திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் கன பொருத்தம் பார்ப்பது அவசியமா?
அதாவது இந்த பொருத்தங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமா பாக்குறதுல மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், ஆஹ் ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், கன பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், இதெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி இந்தந்த பொருத்தங்கள் இருக்கான்னு. ஸோ இதை வந்து சிம்பிளிஃபைடா சொல்லணும். இவர் வந்து இன்னைக்கு கன பொருத்தம் அப்படின்னு கேட்டார். ஸோ நம்ம வந்து சிம்பிளிஃபைடா இந்த எல்லா பொருத்தங்களும் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், இப்ப இந்த பெண்ணு வந்து அசுர கணம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனும் அசுர கணமா இருந்தா ரெண்டு பேருக்கும் ஒத்தே போகாது. குணங்கள் நம்ம சொல்றது, ஒரு எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்கிறது, இல்லை எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழறது, இல்லை எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு டிப்ரெஸிங்கா உம்முன்னு மூஞ்சி வச்சுன்னு உட்காந்துன்னு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான குணங்கள் இருக்கும்பொழுது ஒரு மேரிட்டல் லைஃப்ல ஒரு லாங் டேர்ம்ல இது ஒத்து வராது இல்லையா? இப்ப தேவகணம், ஆஹ் மனித கணம், இந்த மாதிரி எல்லாம் இந்த கன பொருத்தம் அப்படின்னு சொல்றதுல வந்து ஆஹ் ரெண்டு பேருக்குமே இப்ப ஒருத்தருக்கு ஒரு மூட் அப்செட் ஆயிருந்தா அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு அதை தட்டி கொண்டு போறக்கூடிய சுபாவம் இருந்தால் அந்த ஃபேமிலி நல்லா போயிடும். இது நம்மளும் நம்ம குடும்பத்திலேயே நிறைய பேர்த்த பார்க்கலாம். எதுக்கெடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து சண்டை போடுறது, எலியும் பூனையுமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால அந்த வாழ்க்கை அவங்களுக்கு ஒத்தே வராது. ஸோ இந்த கன பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் இடையே பேசிக்கா எப்படி வந்து ஒரு வேவ்லென்த் மேட்ச் ஆகுது, அவங்க லாங் டேர்ம்ல அவங்க எப்படி சண்டைங்கிறது எல்லார் வீட்லயுமே இருக்கும். ஆனால் எதற்கெடுத்தாலும் சண்டை போடுறதும் எதற்கெடுத்தாலும் ஒத்து போகாமல் இருந்தாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது இல்லையா? அதைத்தான் நம்ம கன பொருத்தம்னு சொல்றோம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில அனைவருக்கும் ராசி பலன்கள் எல்லாமே பார்த்தோம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.